வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவர் சிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பழம்பெரும் கவிஞருக்கு வந்து அஞ்சலி. சுற்றிலும் வந்து அலைகள் அவரது கவிதைகளின் வார்த்தைகளை வந்து நினைவூட்டுகிறதுன்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, வெகு தொலைவில் இருந்து பார்க்கும் திருவள்ளுவர் சிலையின் கம்பீரம் பார்ப்பதற்கு வந்து ஒரு காட்சின்னு சொல்லலாம். இது வந்து 41 மீட்டர் உயரத்தில் உள்ளது. ஆழமான நீல வானம் மற்றும் ஒளிரும் கடல் பின்னணியில தான் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை நினைவிடத்திற்கு பக்கத்தில் தான் ஒரு பாறையில் வந்து அமைந்துள்ள வந்து திருவள்ளுவரின் வந்து மூச்சடைக்கும் சிலை வந்து இந்திய சிற்பி வி கணபதி ஸ்தபியினால் வந்து உருவாக்கப்பட்டு ஜனவரி 1ஆம் தேதி 2000 அன்று வந்து அப்போதைய தமிழ்நாட்டு முதல்வராக இருந்த மு கருணாநிதியால் தான் தமிழக மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. திருவள்ளுவர் ஒரு புகழ்பெற்ற தமிழ் கவிஞரும் அறிஞரும் ஆக இருக்கிறார் இல்லையா? மேலும் அவர் வந்து நெறிமுறைகள், அரசியல், பொருளாதாரம் மற்றும் காதல் போன்ற விஷயங்களை பற்றி வந்து இரட்டை வரிகளின் தொகுப்பான திருக்குறள் ஆசிரியராக வந்து அறியப்படுகிறார். திருக்குறள் தமிழ் இலக்கியத்தின் வந்து தலை சிறந்த படைப்புகளில் வந்து ஒன்றாகத்தான் இருக்கிறது. சிலை மற்றும் பீடத்தின் மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா 133 அடி 41 மீட்டராகவும் இருக்கிறது. இது வந்து திருக்குறளின் 133 அத்தியாயங்களை வந்து குறிக்கிறதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திருவள்ளுவரின் சிற்பம் வந்து 95 அடி, அதாவது 29 மீட்டர் மற்றும் வந்து இது 38 அடி 12 மீட்டர் பீடத்தில் வந்து நிற்கிறதாம். இது வந்து குறள் உரையின் 3 புத்தகங்களின் முதல் அறத்தின் 38 அத்தியாயங்களை வந்து குறிக்கிறதாம். இரண்டாவது மற்றும் வந்து மூன்றாவது புத்தகங்கள் முறையை வந்து செல்வம் மற்றும் அன்பு சிலை மூலம் குறிப்பிடுகின்றன சொல்லப்படுகிறது. சிலை மொத்தம் வந்து 7000 டன் எடை கொண்டதாம். இந்த சிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய கட்டிடக்கலை பாணியில வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இருப்பினும் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து சிலையின் அடிவாரம் வரை வந்து மட்டுமே ஏற வந்து அனுமதிக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. விவேகானந்தர் பாறை நினைவகத்துடன் வந்து ஆண்டுதோறும் மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் இந்த இடம் வந்து இந்த சிலையும் வந்து தமிழ்நாட்டிற்கு உங்கள் பயணத்தில் வந்து கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடமாகத்தான் இருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.